வணக்கம். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில தான் செய்யக்கூடிய சிறந்த செயல்களால் மட்டுமே அவன் பெரிய மனுஷன் ஆகுறான். அதை விட்டுட்டு அவன்கிட்ட இருக்கக்கூடிய பதவியாலேயோ அவனுடைய பணத்தினாலேயோ அவன் பெரிய மனுஷன் ஆகிறது கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்க காகம் இருக்கு பாத்தீங்களா, அது எவ்வளோ பெரிய மலை மேல போய் ஏறி உட்கார்ந்தாலும் அது கருடன் ஆக முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க மிதமிஞ்சிய நேர்மை கூட சில நேரங்கள்ல நமக்கு ஆபத்தாதான் போய் முடியும். ஏன்னு கேக்குறீங்களா? ஏன்னா இங்க நேராக இருக்கக்கூடிய மரங்கள் தான் முதல்ல வெட்டப்படும். அதே மாதிரிதான் நேர்மையா இருக்கக்கூடிய மனுஷங்களை தான் முதல்ல தேடி தேடி அழிக்கும் இந்த உலகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க சரியானது எது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதை செய்யாம இருக்கிறது கூட ஒரு விதத்துல கோழைத்தனம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சரின்னு உங்க மனசுக்கு பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு உடனே அதை செஞ்சிருங்க. அதை செய்யாம நீங்க காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய கால தாமதமான ஒரு கோழைத்தனமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எல்லா விஷயத்துலயுமே உங்களுடைய கொள்கையில ரொம்ப நேர்மையா பிடிவாதமா இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கவும் பழகிக்கோங்க. ஏன்னா வளைஞ்சு கொடுக்காம வளர்ந்து நின்ன அந்த மரம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மரம் தான் சூறை காத்து வந்துச்சுன்னா வேரோடு பிடுங்கி சாய்க்கப்படும். வளைஞ்சு கொடுக்கக்கூடிய நாணல் இருக்கு பாத்தீங்களா, அது பாருங்க எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் மறுபடியும் நிமிர்ந்து நிற்கும். சோ உங்களுடைய வாழ்க்கையிலயும் எல்லா இடத்துலயுமே ரொம்ப வந்து பிடிவாதமா இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சில விஷயங்கள்ல சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து போக பழகிக்கோங்க. வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்க. இங்க கோபப்படுறவனை விட அமைதியா இருக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் ரொம்ப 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 ஆபத்தான எதிரி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க சில மனுஷங்களுடைய கோபம் எந்த அளவுக்கு ஆபத்தானதோ அதே மாதிரிதான் ஒரு சில மனுஷங்களுடைய மௌனம் அதை விட ஆபத்தானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஊமை ஊரை கெடுக்கும், நல்லா பேசுறவங்களை கூட நம்பிடலாம், சைலண்டா இருக்கிறவனை நம்பவே முடியாதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரிதான் அமைதியா இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. உங்களுடைய ரகசியங்களை தயவு செஞ்சு யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. அதுவே உங்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களாலேயே உங்களுடைய ரகசியத்தை பாதுகாக்க முடியாதப்போ அடுத்தவங்க எப்படி உங்களுடைய ரகசியத்தை பாதுகாப்பாங்க? ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட உங்களுடைய சீக்கிரட்டை ஷேர் பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய பலவீனத்தை யார் ஒருத்தன் குறி வச்சு அடிக்கிறானோ அவன் உன் நண்பனே இருந்தாலும் அவன் உண்மையான நண்பன் கிடையவே கிடையாது. அவன் நண்பன் அப்படிங்கிற போர்வையில இருக்கக்கூடிய ஒரு எதிரி, எதிரின்னு கூட சொல்ல முடியாதுங்க, ஒரு மிகப்பெரிய துரோகி அப்படிங்கிறது தான் உண்மை. சோ உங்களுடைய பலவீனத்தோட யாராவது ஒருத்தர் விளையாடுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள அவாய்ட் பண்றதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க விதியை மட்டுமே ஒருத்தர் நம்பிக்கிட்டு இருக்கா அப்படின்னா அவனால அவனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சாதனையும் செய்யவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா எது நடந்தாலும் தலைவிதின்னு சொல்லுவாங்க. உடம்பு சரியில்லையா, எல்லாம் என் தலைவிதி. ஒரு விஷயம் ஏதாவது நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சா, எல்லாம் என் தலைவிதி. சண்டை வருதா, எல்லாம் என் தலைவிதி. எதுக்கு எடுத்தாலும் தலைவிதியவே காரணம் சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க விதி விலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கையில எல்லாமே விதிப்படிதான் நடக்கும் அப்படின்லாம் கிடையாது. சோ தயவு செஞ்சு விதியை நம்புறதை விட்டுட்டு உங்களை நீங்க நம்புங்க. உங்க வாழ்க்கை சந்தோஷமா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க ஒருத்தருடைய நடத்தை தான் அவனுடைய நண்பனா இருந்தாலும் சரி, எதிரியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேத்தையுமே ஒரு மனுஷனுடைய நடத்தை தான் தீர்மானிக்குது. சோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்துதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்களா இருக்கிறதும் கெட்டவங்களா இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் ஹார்ஷா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் அந்த ஹார்ஷான பதில் தான் கிடைக்கும். சோ நல்ல விதமா பேசுங்க. இருக்கிறது கொஞ்ச நாள், இருக்கிறனால சந்தோஷமா வாழ்ந்து அனுபவிச்சுட்டு போகணும்னு நினைங்க. இங்க எதுக்கெடுத்தாலும் காரணத்தை தேடிக்கிட்டே யார் ஒருத்தன் இருக்கிறானோ அவனால தன்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாது அப்படிங்கறதுதான் உண்மை. இங்க காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை, காரியங்கள் செய்பவர்கள் காரணங்கள் சொல்றதே கிடையாது. ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறவன் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை தாண்டி போய் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு விஷயத்த தள்ளி போடணும்னு நினைக்கிறவங்க எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்புல நம்ம வந்து சாதாரணமா நம்ம அதை வந்து தள்ளி போடுறதுக்கு ஏதாவது காரணம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில என்னைக்குமே சாதிக்க முடியாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நான் இப்ப சொன்ன இத்தனை பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கத்தான் செய்யும். ஏன்னா பிரச்சனைகள் இருந்தாதான் அது வாழ்க்கை. பிரச்சனை இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது அப்படிங்கறதுதான் உண்மை. சோ எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கலாம் அப்படிங்கிற தைரியம் உங்க மனசுக்குள்ள இருந்துருச்சு. அந்த தைரியமும் திமிரும் இருந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ரொம்ப ஈஸியா உங்களால ஹேண்டில் பண்ண முடியுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.